என் வீட்டு தோட்டத்தில் வண்ண வண்ண பூக்களே, பூக்களை கண்டதுமே பாடல்கள் பிறக்கிறதே. காற்றிலே தலையசைத்து பூக்கள் என்னை அழைக்கிறதே. அழகான பூக்கள் மீது எனக்கு கொள்ளை ஆசையே. காதிலே பூச்சூடி நான் தினம் மகிழ்வேனே. சாமிக்கு பூக்களை சூட்டி சாமியுடன் வேண்டிடுவேனே. மருத்துவராய் வரம் வேண்டி சாமியிடம் கேட்டிடுவேனே. உலகை படைத்த இறைவனே ரொம்ப நல்ல ரசிகனே. விதவிதமாய் கலர் கலராய் அழகாய் பூக்களை படைத்தானே. முகர்ந்தாலே வாடி போகும், முகர்ந்தாலே வாடி போகும் பூக்கள் கூட உலகில் உண்டு. முகர்ந்தாலே வாடி போகும் பூக்கள் கூட உலகில் உண்டே. பூவை விரும்பா பெண்கள் இல்லை, அவர்களை பூவையர் என்பாரே. பூக்களுக்கு ஆயுளோ பெரும்பாலும் ஓர் நாளே. பொன்னை வைக்கும் இடத்திலே ஒரு பூவை வை என்பாரே முன்னோர்கள் முதுமொழியில்.